பதவி போக ஒரு வேற விஷயம். முக்கியமான விஷயம், உங்கள் மகன், உங்கள் ஆசை மகன், அவருக்காக எத்தனை அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க. இப்ப இடி விசாரணைக்காக மோடி கெஞ்சி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு இப்ப டிவியில பாக்குறோம் நம்ம. அப்படி சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. இடி விசாரணைக்காக ஐயோ இந்த மகனுக்கு சிறை தண்டனை கிடைச்சிருமோ, இல்லை ஏதாவது பிரச்சனை பயந்து போய் மு க ஸ்டாலின் அவர்கள் மோடியிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அவரை கெஞ்ச வேண்டாம். உங்கள் மகனை பொறுத்தளவு இடி விசாரணைக்காகவும் ஐடி விங் ஐடி விசாரணைக்காகவும் மோடியிடம் கெஞ்ச வேண்டாம். நீங்கள் கெஞ்ச வேண்டியது கடவுளிடம். ஏன்னா இந்த சிறை தண்டனையோ இந்த நாட்டில் உள்ள தண்டனை எதுவும் அவருக்கு கொடுக்கப்படாது. அவர்களுக்கு மரணம் கொடுக்க கடவுள் தயாராக இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மரணம் கொடுக்க கடவுள் தயாராக இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் என்ன செய்கிறார்? தவறு செய்கிறாரா இல்லையா, எந்த தவறு செய்கிறார் எனக்கு தெரியாது. கடவுளுடைய வார்த்தை என் மூலமா சொல்ற வார்த்தை உங்களுக்கு சொல்கிறேன், அவர் காப்பாற்ற வேண்டும். அதற்காக தான் உங்களை உங்களை நேரடியாக பேசுறேன் நான்.